சார் வணக்கம். விருதாசம்பட்டி மாதேஸ்வரன் பண்டிகை வந்து வெகு சிறப்பாக நடந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்றைய தினம் வந்து கலை நிகழ்ச்சிகள் வந்து சின்ன குழந்தைகளை வச்சு எங்கள் ஊர் மக்கள் வச்சு நாங்கள் சிறப்பாக பண்ணுறோம். இந்த வருஷம் தான் வந்து முதல் முறையாக பண்ணுறோம். இது சிறப்பாக இருக்குங்கிறது வந்து நாங்கள் இது பண்ணுறோம். எங்களை திரளான மக்கள் வந்து இது பண்ணி வந்து கண்டுகளிக்குமாறு நாங்கள் தெளிவாக கேட்டுக்கொள்கிறோம். இது ரொம்ப சிறப்பாக இருக்குன்னு சொல்லி நாங்கள் எதிர்பார்க்குறோம். மக்கள் வந்து நிறையா நாங்கள் விளம்பரம் பண்ணனால இவ்வளோ மக்கள் வந்து பார்க்கறதுக்கு வந்திருக்கிறாங்க. சிறப்பாக இருக்குன்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். பேச
கொஞ்சம் மைக் கீழே வச்சுக்கோங்கப்பா. உங்க பேர் சொல்லிட்டு நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சிருங்க.
என் பேர் கார்த்தியாயினி. நான் செகண்ட் இயர் இன்ஜினியரிங் படிக்கிறேன். ஃபஸ்ட்டு வருஷம் வந்து எங்கள் ஊரில் இந்த மாதிரி கும்மி பண்ணுறாங்க. அதுவும் எங்கள் ஊர் சி சில்ட்ரன்ஸே வச்சு ரொம்ப வெயிட்டட் மூமெண்ட்டாக இருக்குது.
வணக்கம், என் பெயர் ரக்ஷித். நான் ஃபோ எஸ்ஆர்வி ஸ்கூலில் ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் படிச்சுட்ருக்கேன். எங்கள் ஊரில் இப்போ தான் ஃபஸ்ட்டு டைம் வந்து இது மாதிரி கும்மி அடிக்கிறாங்க. நான் நல்லா இருக்குன்னு எதிர்பார்க்குறேன்.
என் பேர் தர்ஷன். இந்த ஊரில் இப்போ மாதேஸ்வரன் பண்டிகை நடந்து இருக்குது. அதனால் valli kummi aattam ஆடுறாங்க சின்ன குழந்தைங்கள்லாம். அதனால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன்.
என் பேர் கே மதியரசன், விருதாசம்பட்டி. மாதேஸ்வரன் மகேஸ்வரி கோயில் ரொம்ப சிறப்பாக வருஷம் வருஷம் ரொம்ப சிறப்பாக நடத்துவோம். இந்த வருஷமும் அது போல் இன்னும் சிறப்பாக நடந்து நடந்துகிட்டு இருக்குது. இந்த valli kummi ஆட்டமும் ரொம்ப சிறப்பாக கலைச்செல்வின்னு ஒரு பொண்ணு அது ரொம்ப சிறப்பாக மக்களை சேர்த்தி நல்லபடியாக செய்யுது. வணக்கம்.
சொல்லுங்கம்மா.
என் பேர் கலைவாணி. இங்கே வந்து விருதாசம்பட்டியில் மிக பிரண்ட பிரபலமான கோயில் இது. எங்களுக்கு வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த கோயிலாக நாங்கள் கருதப்படுறோம். இங்கே வந்து குழந்தைங்களாம் ரொம்ப நிகழ்ச்சி நடக்கிறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். எங்கள் ஊர் மக்கள் எல்லாருக்குமே வந்து இதை பார்க்கறது ரொம்ப சந்தோஷம். இப்போ பிள்ளைங்க நல்லா ஆட போகிறாங்க. எல்லோரும் பார்த்து ரசிக்கணும்னு நாங்கள் நினைக்கிறோம். நீங்கள்.
நன்றி.
அந்த லைன் இப்படி ஆடிட்டு இருக்கையிலேயே சைட்லயும் பார்த்துக்கணும், முன்னாடியும் பார்த்துக்கணும், ரெண்டு லைனும் கரெக்டாக இருக்கணும். ஓகேங்களா?
சர்வேஸ் சர்வேஸ் சர்வேஸ்.
ஒரு ஒரு பாட்டுக்கு கொஞ்சம் கேப் கொடுங்க, ஒரு நிமிஷம். இதுல ஒரு முக்கியமான அறிவிப்பு, பெரிய thanks சொல்லணுங்க. ஏன்னா அவங்க ஆர்வத்தோட வந்து சின்ன குழந்தைங்க சீக்கிரம் கத்துக்குவாங்க எதுவுமே. ஆனா ஒரு லேடிஸ் வந்து பாருங்க, அது கஷ்டம் என்னன்னு புரியும். ஆனா அவங்க வந்து எங்களோட ஒத்துழைச்சி எங்களோட ஒத்துழைச்சி இவ்வளவு தூரம் அந்த பத்து லேடிஸும் பண்ணாங்க. பார்த்துக்கோங்கப்பா. பார்த்துட்டு அங்க தண்ணி கேட்டா அவங்க தண்ணி கொண்டு வந்து கொடுத்துருவாங்க, சரிங்களா? நீங்க ஆடுற ஸ்டேஜை விட்டு வெளியில போகக்கூடாது. எக்காரணம் கொண்டும் ஆட்டம் மூணு பாடல் தான் முடிஞ்சிருக்கு, இன்னும் ஒரு எட்டு பாடல் இருக்கு.
அனைவரும் கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க அந்த குழந்தைக்கு. எங்க மாமனார் நல்லா பிள்ளை மாமா வந்து இல்லை, நீங்க ஆட்டத்தை ரசிச்சுட்டு நிக்கிறீங்கன்னு நான் நினைக்கிறேன். அப்படிதான் நான் நினைக்கிறேன். ஆட்டத்தை ரசிச்சுக்கிட்டு கைத்தட்ட மறந்துட்டீங்க அப்படின்னு நானே நினைச்சுக்கிறேன். ஓகேங்களா? பாட்டு பாடிட்டு அப்புறம் சாமி மரமண கிளம்புது. கோயில் நிர்வாகத்தின் சார்பாக நாங்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். இவ்வளோ தூரம் ஆறு மணிக்கே சாமி மரமண கிளம்புதுன்னு சொன்னாங்க.
அம்மா அப்படியே கொஞ்சம் வழி விட்டு இருந்தீங்கன்னா இது இதே எடுக்கலாம், கிஃப்ட் கொடுக்குறதே எடுக்கலாம். இல்லைன்னா எதுவுமே எடுக்க முடியாது. அம்மா இங்க பாருங்க, இங்க பாரு.
இப்போ இவங்களுக்கு மற்றவங்களுக்கெல்லாம்
ஸ்ரீ தீபிகா, யோகதாரணி, சுபக்ஷ்ணா, நிகாரிகா, ஷியாம்லா, பாரதி. ஃபுல் சப்போர்ட் கொடுத்த எங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
கீழே போயிடு.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.